நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நம்ம பார்க்க போகிறது 10ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் இயல் 7ல் சிலப்பதிகாரத்தில் இருந்து, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா சிலப்பதிகாரத்தில் மருவூர் பாக்கம் அது குறித்து செய்தி கொடுத்துருக்குறாங்க. அந்த செய்யுள் மட்டும்தான் நம்ம இதில் பார்க்க போகிறோங்க. மருவூர் பாக்கம் பற்றி சொல்கிறது இந்திர விழா ஊர் எடுத்த காதை அப்படிங்கிற 5வது காதையில் இந்த செய்தி இடம்பெறுதுங்க. இந்த 5வது காதையில் அடி 13லிருந்து 39 வரைக்கும் இருக்கக்கூடிய அடிகள் தான் பாடமாக கொடுத்துருக்குறாங்கங்க. சிலப்பதிகாரம் அப்படிங்கும்பொழுது நமக்கு இது ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்று. இது எழுதியவர் இளங்கோவடிகள். சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த விஷயம்லாம் நமக்கு தெரியுங்க. சிலப்பதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 காண்டங்கள் 30 காதைகள் பிரிச்சிருக்காங்க. பெரும் பிரிவு அப்படின்னா காண்டம், அதில் உட்பிரிவு காதை. அதில் புகார் காண்டத்தில் 10 காதைகளும், மதுரை காண்டத்தில் 13 காதைகளும், வஞ்சி காண்டத்தில் 7 காதைகளும் இருக்குதுங்க. மங்கள வாழ்த்து பாடல் தான் முதல் காதை. இறுதி காதை வரம் தரு காதை 30வது காதை. மொத்தம் 30 காதை 3 காண்டங்கள் இருக்குங்க. அதாவது ஒரு அணிகலனை, இதனுடைய தலைப்பு பார்த்தீங்கன்னா அணிகலனை கொண்டு தான் அந்த தலைப்பே வச்சுருக்காங்க. சிலம்பு தான் இந்த கதையினுடைய மூல காரணம், சிலம்பு. அதை கொண்டு இந்த தலைப்பு நமக்கு வச்சுருக்காங்கங்க. அதாவது மணிமேகலையுடைய ஆசிரியரான சீத்தலை சாத்தனார் தான் இந்த கோவலன் கண்ணகி கதையை சொல்கிறாருங்க. சொல்லிட்டு அடிகள் நீரே அருளுக அப்படின்னு இளங்கோவடிகள்கிட்ட சொல்கிறத கேட்டு இளங்கோவடிகளும் நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காப்பியத்தை படைக்கிறார். இளங்கோவடிகள் சீத்தலை சாத்தனார் இந்த கதையை கூற அதை கேட்டு தான் இந்த காப்பியத்தை படைக்கிறார். சிலப்பதிகாரத்தினுடைய ஆசிரியர் இளங்கோவடிகள் சேர மரபை சார்ந்தவருங்க. சமண சமயத்தை சார்ந்தவர். சமண சமயத்தை சார்ந்தவராக இருந்தாலும் கூட இந்த சிலப்பதிகாரத்தில் பார்த்திங்கன்னா சமய பொறை நமக்கு பார்க்க முடியுது. சிவபெருமானை வாழ்த்தி, முருகக்கடவுளுடைய வாழ்த்து பாடல், திருமாலை வாழ்த்தி, இந்த மாதிரி நிறைய நம்ம பார்க்க முடியுது. சமய பொறை இதில் பார்க்க முடியுதுங்க. சரி, இப்போ நம்ம நேரடியாக அந்த செய்யுள் என்ன சொல்லுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மருவூர் பாக்கம், சரிங்க, எந்த அடியிலிருந்து அப்படின்னா நம்ம முன்னவே சொன்னது போல் 13வது அடியிலேருந்து தொடங்குறாங்கங்க. அந்த மருவூர் பாக்கத்தில் என்னென்னலாம் அந்த கடைவீதியில் விற்கிறாங்க அந்த இடத்துல அப்படிங்கிறதான் இதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்தி. வண்ணமும் சுண்ணமும் தன் நருஞ்சாந்தும் அப்படிங்கிறாங்க. வண்ணமும் சுண்ணமும் தன் நருஞ்சாந்தமும். வண்ண குழம்பு, அதாவது வண்ண குழம்பு அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா அழகு பொருட்கள், வாசனை திரவியங்கள்லாம் இங்கே விற்கிறாங்க. இந்த வண்ண குழம்பு எதுக்கு அப்படின்னா தொய்யில் எழுதுவாங்க. அது என்ன தொய்யில் அப்படின்னாங்க, இப்போல்லாம் வந்து நம்ம டாட்டூ போடுற மாதிரி அப்போ அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா பச்சை குத்திக்கிறது இல்லை இது. அதாவது பெண்கள் மார்பில் தோல் பகுதியில் வந்துட்டு அலங்காரம் பண்ணிக்குவாங்க, ஒரு கோலமிடுற மாதிரி, அதை தொய்யில்னு சொல்லுவோம். அந்த தொய்யில் எழுதக்கூடிய வண்ண குழம்பு விற்கிறாங்க. சுண்ணம், மேலே பூசக்கூடிய சுண்ணப்பொடி பவுடர் மாதிரி வாசனை திரவியம் அது விற்கிறாங்க. தன் நறுஞ்சாந்தமும், தன் அப்படின்னா குளிர்ச்சின்னு அர்த்தங்க, நறும் வாசனை, தன்னருஞ்சாந்தமும். அப்புறம் குளிர்ச்சியான அந்த சாந்தம்னா சந்தனங்க, சாந்தம்னா சந்தனம் விற்கிறாங்க. பூவும் புகையும் மேவிய விரையும், பூக்கள் விற்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கூந்தலுக்கு புகையூட்ட உதவக்கூடிய அந்த விரை, விரைனா வாசனை பொருள். இந்த இடத்துல வந்து அகிலை குறிக்கிறது. இந்த இடத்துல என்ன குறிக்கிறதுனா அகில், விரைனா பொதுவாக வாசம். இந்த இடத்துல அந்த கூந்தலுக்கு புகையூட்ட உதவக்கூடிய அகில் மாதிரியான நறுமண பொருட்கள் விற்கிறாங்க. மேவியனா மேன்மை பொருந்திய அப்படின்னு அர்த்தங்க. பகர்வனர் திரிதரு நகர வீதியும், இந்த பொருளை எல்லாம் விற்பவர்கள் சுற்றி கொண்டிருக்கக்கூடிய நகர வீதி. அதாவது இந்த வண்ணக்குழம்பு, மேலே பூசக்கூடிய சுண்ணப்பொடி, வாசக்குளிர் சந்தனம், பூக்கள், மாலையாக தொடுத்த பூக்களோடு கூந்தலுக்கு புகையூட்ட உதவக்கூடிய அந்த அகில் போன்ற நறுமண வாசனை திரவியங்கள் விற்பவங்கெல்லாம் சுற்றி கொண்டிருக்கக்கூடிய அந்த நகர வீதி அது. அடுத்தது பட்டினும் மயிரினும் பருத்தி நூலினும். பட்டு நமக்கு தெரியும், பட்டாலான அந்த பட்டு இழை, பட்டு இழை ஆடை, எதெல்லாம் ஆடை செஞ்சுருக்காங்க, பட்டு இழை. மயிரினும், மயிர் அப்படிங்கிறது எலியினுடைய மயிரை கொண்டு ஆடைகள் செஞ்சுருக்காங்க, எலி மயிரால். அப்போ எலி முடி, அந்த எலியினுடைய முடியால். அடுத்து பருத்தி நூலினும், பஞ்சு நமக்கு தெரியும், பருத்தி பஞ்சு, அந்த நூலிலும். கட்டு நுண்வினை காருகர் இருக்கையும். காருகர் அப்படின்னா நெய்பவர், அந்த துணி நெய்யறவங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த அழகான ஆடையை நெய்யக்கூடிய நுண்வினை காருகர் அப்படின்னா ரொம்ப நுண்கலைன்னு அர்த்தம். நுண்கலை ரொம்ப சாதாரணமாக நெய்கிறதில்ல, அந்த நுண்கலை நெசவாளர்கள் இருக்கை அப்படின்னா அவங்க வாழ்கின்ற பகுதியும் அப்படின்னு அர்த்தங்க. அப்போ அந்த நகர வீதி இருக்குது, இவங்க வாழக்கூடிய அதாவது பட்டாலையும் எலி மயிராலையும் பருத்தினாலையும் நுண்மையான வேலைப்பாடு அமைந்த ஆடைகளை செய்யக்கூடிய அந்த நுண்கலை காருகர்னா நெசவாளர், அந்த நெசவாளர்கள் வாழ்கின்ற பகுதி, அந்த பகுதியும் அங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கங்க. அடுத்தது பாருங்க, தூசும் துகிரும் ஆரமும் அகிலும். தூசும் துகிரும் ஆரமும் அகிலும். தூசுனா பட்டாடைங்க, துகிர்னா பவளம்.
தூசுனா பட்டாடை, துகிர்னா பவளம். பட்டாடையும் பவளமும், ஆரம்னா அணிமணியும், அகில், அகில்னா வாசனை திரவியம், சந்தனம் இதெல்லாம். சரிங்களா? மாசரு முத்தும், மாசுனா குற்றம், அருனா இல்லாமல், குற்றமில்லாத அந்த முத்துக்களும் மணிகளும் பொன்னும், மணியும் பொன்னும், அருங்கல வெறுக்கை, இன்னும் அரிய பல வெறுக்கைன்னா செல்வம், இன்னும் பல அரிய சொல்ல பல செல்வ வளங்கள், அளந்து கடை அறியா, இவ்வளவுதான் இருக்குதா அப்படின்னு அறிந்து அளந்து சொல்ல முடியாதபடி குவிந்து கிடக்குதுங்களாம். இதெல்லாம் அந்த கடையில் குவிந்து கிடக்கக்கூடிய அந்த வளம் தலை மயங்கிய நனந்தலை மருகும் அப்படின்னா வளம் மிகுந்த அந்த நீண்ட வணிக வீதிகள். நனந்தலைன்னா இருக்கவே அகன்ற அந்த இடம், மருகுனா பக்கம், அந்த வீதிகள் இதெல்லாமே அங்கே வச்சுருக்காங்க. அதாவது தூசு, துகிர், ஆரம், அகில், முத்து, மணி, பொண்ணு, இன்னும் பல செல்வங்கள், இதெல்லாம் இவ்வளவுதானான்னு சொல்லி நம்மளால் அளந்தறிய முடியாத அளவுக்கு அகன்ற அந்த இடத்துல என்ன இதெல்லாம் குவிச்சு வச்சுருக்கிறாங்க, கொட்டி வைக்கப்பட்டுள்ள இதெல்லாம் நீண்ட அந்த வணிக வீதியில் வச்சுருக்காங்க. பால் வகை தெரிந்த பகுதி பண்டமுடு. பால் வகை அப்படின்னா பார்த்திங்கன்னா தரம் பார்த்தறிய இதுதான் இது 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 அது அப்படின்னு தரம் பார்த்தறிய தனித்தனியே கொட்டி வச்சுருக்கிறாங்க. எல்லாம் பகுதி பிரித்து பிரித்து வச்சுருக்கிறாங்க. பகுதி பண்டமுடு. இது இப்படி நம்மளே இப்போ கடைக்கு போனோம்னா இந்த ஒரே பொருளிலே வந்து உயர்ந்த பொருள் இருக்கும். இப்போ ஒரே கேரட்டு வாங்குறோம்னா இது கேரட்டு தான், ஆனால் ஒன்று வந்து கிலோ 80 ரூபாம்பாங்க, ஒன்று 50 ரூபாம்பாங்க. ரெண்டுக்கும் தரத்தில் வித்தியாசம் இருக்கும். இப்போ பால் வகை தெரிந்த பகுதி பண்டம் அப்படின்னா தரம் பார்த்தறிய தனித்தனியே என்ன பண்ணி வச்சுருக்காங்கன்னா கொட்டி வச்சுருக்காங்க, தனித்தனியே கொட்டி வச்சுருக்காங்க. அந்த பண்டம் பொருட்கள், பண்டம்னா பொதுவாக எதை குறிக்கும்னா பொருட்களை குறிக்கும். கூளம் குவித்த கூல வீதியும். கூளம் அப்படின்னா 18 வகையான தானிய பொருள்களை தான் கூளம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா அவரை, துவரை, நெல், கடலை, கொள்ளு இதெல்லாம் வந்து கூளம்னு சொல்லுவோம். இந்த கூளம் குவித்து அந்த வீதி விற்கிற வீதியை கூல வீதி. இந்த கூல வீதி, இதனால கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார் கூல வீதி இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா காழியர், கூவியர், கல்நொடை ஆட்டியர். காழியர் அப்படின்னா பார்த்திங்கன்னா பிட்டு விற்கிற வணிகர். கூவியர் அப்படின்னா அப்பம் விற்கிறவங்க. கூவியர் அப்படின்னா அப்பம் விற்கிறவங்க. காழியர் அப்படின்னா பிட்டு விற்கிறவங்க. ஆட்டியர் அப்படின்னா வளைச்சியர். ஆட்டியர்னா வளைச்சியர். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நொடை, அதாவது கல் நொடை, கல்லை வந்து விலை கூறி விற்பவங்க. நொடைனா விலை கூறி விற்கிறவங்க. அப்போ இங்கே என்னென்னலாம் பிட்டு வணிகர், அப்பம் சுட்டு விற்கிறவங்க, கல் விற்கக்கூடிய அந்த வளைச்சியர், ஆட்டியர்னா வளைச்சியர், கல் விற்கக்கூடிய வளைச்சியர், மீன் விற்கின்ற பரதவர், மீன் விலை பரதவர், வெள்ளுப்பு பகருனர், வெள்ளை உப்பை விற்கின்ற அந்த உமணர், அவங்க உப்பு விற்கிறவங்க உமணர். பகருனர்னா உப்பு பகருனர் சொல்கிறவங்க, விலை கூறி விற்கிறவங்கன்னு அர்த்தம். அடுத்தது பார்த்திங்கன்னா பாசவர். பாசவர்னா கயிறு திரிப்பவர். யமன் தன்னுடைய பாச கயிறை போடுறான்லாம் சொல்லுவாங்க. பாசவர் அப்படின்னா கயிறு திரிக்கிறவங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா வாசவர். வாசவர்னால் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெற்றிலை அதெல்லாம் விற்கிறவங்க. வெற்றிலை தெரித்து பஞ்சவாசம்னு ஒரு வாசனை பொருளுங்க. அதாவது தக்கோலம், தீம்பு, லவங்கம், கற்பூரம், சாதிக்காய். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். தக்கோலம், தீம்பு, லவங்கம், கற்பூரம், சாதிக்காய், இந்த 5 பொருளும் சேர்ந்தது தான் பஞ்சவாசம்னு சொல்லுவாங்க. இந்த பஞ்சவாசத்தை விற்கிறவங்கள தான் வாசவர்னு சொல்லுவாங்க. சரிங்களா? வாசவர். அடுத்து பல் நின, நினம்னாலே நமக்கு தசை, பல் இறைச்சி, பல் நின விலைஞரோடு பல வகை இறைச்சி விற்பவர்கள் அவங்க இருக்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஓசுனர் செறிந்த ஊன்மலி இருக்கை. ஓசுனர்னா எண்ணெய் வணிகர். ஓசுனர்னா எண்ணெய் வணிகர். இவங்கெல்லாம் நிறைஞ்சிருக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா யார் யாரெல்லாம் இப்போ இதில் சொல்கிறாங்க அப்படின்னா கூல வணிகர் இருக்கிறாங்க, பிட்டு வணிகர், அப்பம் சுட்டு விற்கிறவங்க, கல் விலைக்கூறி விற்கிற வளைச்சியர், மீன் விற்கின்ற பரதவர், வெள்ளை உப்பு விற்கின்ற உமணர் உமட்டியர், கயிறு திரித்து விற்கக்கூடியவங்க. இது கயிறு திரித்து விற்கக்கூடியவங்க, அதாவது பாசவர் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து வாசவர் அப்படிங்கிறவங்க இந்த பஞ்சவாசம் பொருட்களை விற்கிறவங்க. அடுத்து பல வகை இறைச்சி விற்கிறவங்க. அடுத்து எண்ணெய் வணிகர். இவங்க நிறைந்த தெருக்களோடு பல்வகை ஊன் மலி இருக்கையும் பல வகையான ஊன் விற்கக்கூடிய இடங்கள். இருக்கைனா அந்த இடம். அடுத்து கஞ்சக்காரரும் செம்பு செய்குனரும். கஞ்சம் அப்படின்னா வெண்கலம்னு அர்த்தங்க. கஞ்சம் அப்படின்னா வெண்கலம்னு அர்த்தம். அப்போ கஞ்சக்காரர் அப்படின்னா வெண்கல பாத்திரங்கள் செய்கிறவங்க. செம்பு செய்குனரும் செப்பு பாத்திரங்கள் செய்கிறவங்க. மரம் கொள் தச்சரும் மரத்தை அறுத்து தொழில் செய்யக்கூடிய தச்சர். கருங்கை கொள்ளரும் வலிய கைகளை உடைய அந்த கொள்ளர்களும். ஏன்னா கொள்ளர்கள் அப்படிங்கும் பொழுது அந்த இரும்பு உலை அடிக்கிறதுக்கு அந்த வலிமை பொருந்திய கரங்கள் வேணும். அதனால் கருங்கை கொள்ளரும், வலிமை உடைய கை அப்படின்னு அங்கே பொருள். கருங்கை கொள்ளரும் அவங்க இருக்கிறாங்க. அடுத்து கண்ணுள் வினைஞர். கண்ணுள் வினைஞர்னா ஓவியர்னு அர்த்தம். கண்ணுள் வினைஞரும். மண்ணீட்டாளரும். மண்ணீட்டாளர் அப்படின்னா சுதை வேலை செய்கிறவங்க. கோயிலுக்கெல்லாம் அந்த சுதை வேலைப்பாடு, அந்த சுவத்தில் சுண்ணாம்பு அந்த சுதை வேலைப்பாடு செய்கிறவங்க மண்ணீட்டாளர். பொன் செய் கொள்ளரும், பொன் வேலை செய்யக்கூடிய பொற்கொள்ளரும். நன்கலம் தருணரும். நன்கலம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ரத்தினத்தை குறிக்கும். இந்த இடத்துல ரத்தினம், நன்கலம் அப்படின்னா ரத்தினம். ரத்தின வேலை செய்யக்கூடிய தட்டார். பொன் வேலை செய்கிறதுக்குன்னு தனி தட்டார் இருப்பாங்க, ரத்தின வேலை செய்கிறதுக்குன்னு தனி தட்டார் இருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா துண்ணக்காரர். துண்ணக்காரர்னா தையல் தொழிலாளர். தையல் தொழிலாளர் தான் துண்ணக்காரர்னு சொல்லுவோம். துண்ணக்காரரும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா தோளின் துண்ணரும், தோல் வேலை செய்யக்கூடிய அந்த தொழில் செய்யக்கூடியவங்களும். அடுத்தது கிழியினும் கிடையினும் தொழில் பல பெருக்கி. கிழி அப்படின்னா அந்த இடத்துல துணின்னு அர்த்தங்க. கிழினா துணின்னு அர்த்தம். கிடைனா நெட்டி. நெட்டி இதில் இது வந்து ஒரு வகையான வேர் தாவரம்னு சொல்லுவாங்க. இதில் பொம்மையெல்லாம் செய்வாங்க. இதில் தஞ்சாவூரில் இன்னமும் இந்த நெட்டியை பயன்படுத்தி பொம்மை செய்கிறது வந்து ஒரு சிறப்பு மிக்க ஒரு தொழிலாக இருக்குது. அப்போ கிழியினும் கிடையினும் துணியாலும் நெட்டியாலும் தொழில் பல பெருக்கி பல வகையான பொம்மைகள் பொருள்கள்லாம் செய்யக்கூடிய கலைஞர்கள் இருக்காங்க. பழுதில் செய்வினை பால் கெழு மாக்களும் அப்படின்னா பல வகையான கைவினை பொருட்கள் செய்யக்கூடிய மக்கள் இருக்காங்க. துணியாலும் நெட்டியாலும் பல வகை பொம்மைகள் பொருள்கள்லாம் செய்து திறம்பட கைவினை பொருட்கள் செய்து வாழக்கூடிய மக்கள் இருக்காங்க. அடுத்தது குழலினும் யாழினும் குரல் முதல் ஏழும். அதாவது குழலிலும் குழல்னா நமக்கு தெரியும், புல்லாங்குழல், யாழ் தெரியும். குரல் முதல் ஏழும் அப்படிங்கிறது அந்த ஏழு இசை சொல்கிறாங்க. குரல் முதல் ஏழும் அப்படிங்கிறது ஏழு இசை. அப்போ அந்த ஏழு இசை பொழியக்கூடிய பாருங்க, வழுவின்றி இசைத்து வழித்திறம் காட்டும் அரும்பரல் மரபின் பெரும்பான் இருக்கையும். இந்த ஏழு இசை பொழியக்கூடிய பண்களை குறையின்றி முறையாக வழுவின்றி, வழுனா குற்றம், குற்றம் இல்லாமல் இசைத்து முறையாக பாடக்கூடிய, குறையின்றி முறையாக பாடும் திறமுடைய அந்த பாணர்கள் வாழக்கூடிய இடங்கள். அரும்பரல் மரபின் மரபு வழியாக அவங்க வராங்க. அப்படியே அந்த வழித்திறம் காட்டும், இசைத்து வழித்திறம் காட்டும்னா அவங்களுடைய திறமையை வந்து அவங்களுடைய பாடக்கூடிய அந்த திறமைன்னா திறமுடைய அந்த பாணர்கள் வாழக்கூடிய அந்த இடம் இருக்குது. சிறு குறுங் கைவினை பிறர் வினை யாளருடைய சிறு சிறு கைத்தொழில் செய்து வாழக்கூடிய அந்த கலைஞர்களும் இருக்காங்க. மறுவின்றி விளங்கும் மருவூர் பாக்கமும். அப்போ இப்படி எந்த ஒரு குற்றமும் இல்லாமல் வசிக்கக்கூடிய குறைவர விளங்க அமைந்த மறு இன்றினாலும் அப்படிதான் குற்றமின்றி அப்படின்னு அர்த்தங்க. பான் அப்படின்னா பாணர். பால் கெழு மாக்கள் அப்படின்னா பல வகை மக்கள்னு அர்த்தம். பால் கெழு மாக்கள் அப்படின்னு இங்கே சொல்கிறோம் பார்த்தீங்களா. பால் கெழு பழுதில் செய்வினை பால் கெழு மாக்கள்னா பல வகை மக்கள் அப்படின்னு அர்த்தங்க. அப்போ இவங்கெல்லாம் விளங்கக்கூடிய இந்த மருவூர் பாக்கம், இந்த மருவூர் பாக்கத்தில் இவங்கெல்லாம் இருக்காங்க. இதான் இந்திர விழா ஊரெடுத்த காதையில் இந்த செய்தி நமக்கு இருக்குங்க. சிலப்பதிகாரத்தினுடைய மூன்று உட்பொருள் நமக்கு தெரியும். அதாவது அரைசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாவதும். அரசியல்னு சொல்லக்கூடாதுங்க, அரைசியல் தான் சரி. அரைசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாவதும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர், ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும். இந்த மூன்றும் சிலம்பு சொல்லக்கூடிய கருத்துக்கள், மைய கருத்துக்கள். மங்கள வாழ்த்து பாடல் தொடங்கி நம்ம கடைசி காதை பார்த்தீங்க அப்படின்னா வரம் தரு காதை வரைக்கும் முடியுது. சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் இளங்கோவடிகள். ஐம்பெரும் காப்பியங்களுள் இது ஒன்று. 3 காண்டங்கள், 30 காதைகளை உடைய காப்பியம் இந்த காப்பியம். இப்போ மீண்டும் இது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். திரும்ப திரும்ப என்ன பண்ணி பாருங்கள், கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக நல்லா புரியும். அடுத்து நம்ம ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.